திரு தமிழ்மணி, என்ன தீர்வா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார் ரொம்ப சிம்பிள் சார்.
ம்
கேஸ் கேஸ் போட்டேன். இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சீஃப் செக்ரட்டரி சாங்ஷன் பண்ணாங்க, ஸ்பெஷல் சாங்ஷன்.
கள்ளக்குறிச்சிக்கு ஆ விழுப்புரம்.
இந்த இல்லை இந்த இந்த அதான் இந்த கல்ராயன் மலைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த கொஞ்சம் சேலத்துலேயும் வருது.
ம் ஓகே ஓகே. ம் ம்
ஓரளவு செய்திருக்கிறோம்.
ம்
ஐம்பது கோடி வழக்கமாக இருபது பர்சன்ட் போயிடுச்சு, விட்டுருங்க. ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு செய்திருக்கிறாங்க. நான் ஒன்றும் அரசாங்கத்தை தப்பாக பேசலை, எந்த அரசாங்கம் இருந்தாலும். ஆனால் இன்றைக்கும் ஒரு பிரசவ பெண்ணை நாலு பேர் டோலியில் தூக்கிட்டு ஓடுறான். இது சினிமாவில் எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கலாம். அன்றாட வாழ்க்கை. ஏன்னா பஸ்ஸு கிடையாது, ஒன் வேலை கிடையாது, காட்டில் போகணும். ஒரு பாம்பு கடித்து ஒரு நண்டுவாக்கள் கடிச்சு செத்து போயிட்டான்னா போனான். இல்லை என்ன செய்வான்னா ஒரு மோட்ரு பைக்கில் அந்த பிரசவ அந்த கர்ப்பிணி பொண்ணை உட்கார வச்சு மூணு பேர் பிடிச்சிக்குவான். அந்த அம்மா இப்படி சாஞ்சு நான் பார்த்துட்டு அழுதுருக்கேன் சார். இங்கே ஏதோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் கண்ணதுக்க பார்த்துட்டு அழுதுருக்கேனா, இதுதானா india அப்படின்னுட்டு. இதை மாற்றுவதற்கு என்ன செய்யணும்னு அங்கே போய் ஒவ்வொரு சமூக ஆர்வலரும் பார்க்கணும். நான் இதை விட்டுடலை. அதோட பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லெவன்த்து ஜூன் டுவெண்ட்டி த்ரீ இதை என்ன பண்ணணும்னு சிஎம்மை நான் போய் சேலத்தில் சந்தித்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டு ரொம்ப அன்பாக இருந்தார். நான் ஒரு வார்த்தை தவறாக பேச முடியாது, ரொம்ப அன்பாக இருந்தார். நான் சொன்னேன், ஐயா இதை மாதிரி நிலைமை, ஒரு நாலு காரியம் பண்ணுங்க, ஒரு அஞ்சு ஆறு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அதை ஸ்டடி பண்ணுங்க, அது டூரிஸ்ட் சென்டராக மாறும். ஆயிரம் ஏக்கர் லேண்டு இந்தியாவிலேயே அங்கே மட்டும்தான் வேக்கண்டாக இருக்குது, கருமந்துறைங்கிற பிளேஸில் வெட்டியாக கிடக்குதியா. உள்ள பெரிய ஏரி இருக்குது, போட் விடலாம். லால்பாக் மாதிரி உங்கள் அப்பா பேர்லேயே ஒரு லால்பாகை தமிழ்நாட்டில் கொண்டு வாங்கய்யா, ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். கலமிட்டாய் வாழைப்பழம் எல்லாம் சுற்றி விற்றுக்குவான். நூறு பஸ்ஸு வரும் அந்த இடத்துல. பாண்டிச்சேரியை கனெக்ட் பண்ணுங்க, ஃப்ரெஞ்சு டூரிஸ்ட் வர்றான், இங்கே வந்து பார்த்துட்டு போகடான்னு கூட்டிகிட்டு பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டோட ஒரு இப்போ இப்போ எம்ஓயு அந்த ரொம்ப எளிதாக போயிடும். ட்ரக்கிங் சென்டர் வைக்கலாம். இது வந்து மலை வந்து சார் ரொம்ப ஹைட்டு கிடையாது, வழுக்காது. அதனால் ட்ரக்கிங் சென்டருக்கு இந்தியாவில் பெஸ்ட்டு இந்த மழை தான். ஒரு ஆறு ட்ரக்கிங் சென்ட்ரு. இந்த யூரோப்பியன் என்னன்னு கேட்டிங்கன்னா மீனை பிடிச்சி திருப்பி அங்கேயே விட்டுருவான், அவனுக்கு அது ஒரு ஹாபி. அதை மாதிரி ஒரு ஏரியில் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வருவான், ஃபாரின் மணி வந்து உள்ளே வந்துடும், அதில் டூரிஸ்ட் வந்துடான். அரசாங்கம் செய்ய வேண்டாம், தயவுசெய்து இந்த லால்பாக் மாதிரி ஒன்று செட் பண்ணுங்கள். நான் கலைஞர் கருணாநிதி கொடுத்த சீட்னால் தான் வக்கீலானேன், இல்லாட்டினா நடு ரோட்டில் பிச்சை எடுத்திருப்பேன். ஒரு கோடி ரூபாய் என் பணம் தர்றேன் எழுதி கொடுத்தாங்க. எந்த காலத்தில் நான் பொய் சொல்கிறோம் கிடையாது.
வாங்கி படித்தார். ரொம்ப அன்பாக இருந்தா, நான் குறை இல்லை சொல்லலை. சார் நான் ஸ்டடி பண்ண சொல்கிறேன் சார், என்ன பண்ணலாம் சார்? திருப்பியும் சொன்னேன் சார், தயவு செஞ்சு இதை குப்பையில் போடக்கூடாது. நான் இதே மாதிரி தான் சொல்ல அவர்கிட்ட, என்ன இப்படி பேசுகிறீங்க, நான் ஸ்டடி பண்ண, அவ்வளோதாங்க. இன்றைக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல், பத்து கிலோமீட்டருக்கு ஒரு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல், இவ்வளோதான் சார் கேட்குறேன். ஆயிரம் கிலோமீட்டர் பகுதி, பஸ்ஸு போக்குவரத்து, சின்ன சின்ன ஸ்கீமில் அங்கே இந்த நூறு நாள் வேலை திட்டலாம் இங்கிலீஷில் பேசுகிறோம்ல, ஒரு கத்திரிக்காயும் கிடையாதுங்க அதெல்லாம். நூறு நாளும் கிடையாது, ஏழு நாளும் கிடையாதுங்க அதில். சார் நீங்கள் தயவு செஞ்சு நான் என் காசில் கூப்பிட்டு போகிறேன் பிரதர், அதுக்காக தான் நான் வீடு வாங்கி தோட்டம் வாங்கி, என் வசதிக்கு இல்லை, அவனுக்கு ஹெல்ப் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தேன், மூடிட்டான். சொந்த காசில் நம்ப மாட்டீங்க. ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல் திறந்து கொடுத்தேன். பல வசதிகள் பண்ணி சொ எவ் நான் எவ்வளோ சொல்ல இப்போ சொல்ல சொல்ல வேணாம், உங்கள்கிட்ட எவ்வளோ செலவாச்சுங்கிறதெல்லாம் வேண்டாம். என்னுடைய சொந்த எத்தனை தம்பட்டை அடிச்சுக்கலை. சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஒரு நீதிபதியை போட்டிருக்காங்களே, என்னுடைய வகுப்பு தோழர், நெருங்கிய நண்பர், உட்காந்துக்கிட்டு ஏர் கண்டிஷன் ரூமில் எழுதக்கூடாது. அவர் அந்த பகுதியில் கல்ராயனுடைய ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் என்ன தேவைன்னு பார்க்கணும். ஒரு மந்திரி அதுக்காக அலாட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
ம்
ஒரு ஐயாயிரம் பேருக்கு வேலை அங்கேயே ஜெனரேட் பண்ண முடியும்.
ம்
அரசாங்கத்துக்கு இந்த ஒரு ரிசார்ட் லால்பாக் மாதிரி கட்டி எல்லாம் வச்சு ப்ரைவேட்டுக்கிட்ட விட்டா அவன் பத்து லட்ச ரூபா கொடுப்பான் அரசாங்கத்துக்கு வாடகையாக மாதம். அரசாங்கம் செலவே பண்ண வேணாம்.
ம்
ஒரு டெண்டர் கால்ஃபார் பண்ணி சார், எப்பா இதெல்லாம் செய்யுங்கடா, நாங்கள் இந்த ஆயிரம் ஏக்கரில் உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு நூறு ஏக்கர் ஒப்படைக்கிறோம்டா, நீ பண்ணிக்கடா, இந்த உள்ளே ஏரி இருக்குது, டீப்பன் பண்ணுறா, இது விட்றான்னு சொல்லி இது மாதிரி அதே மாதிரி ட்ரெக்கிங் சென்ட்ரு, அதே மாதிரி வாட்டர் ஃபால்ஸ், ஆறு water sir, beautiful place brother, water falls, அதை கொஞ்சம் குளிக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி ஏறுற மாதிரி இறங்குற மாதிரி செய்து கொடுத்துட்டா பிரதர்.
ம்
அவன் அது ஜெனரேட் பண்ணும். ஒரு ஆள் குளிக்கிறதுக்கு அஞ்சு ரூபா, புரியுதா உங்களுக்கு? கொடுக்கான்.
ரைட். ம்
பிரான்ஸு தேசத்து ஆட்கள் பூரா காசோடு வர்றான் பாண்டிச்சேரிக்கு. பாண்டிச்சேரியிலேருந்து ஒன்றரை மணி நேரம் தான். அதை மாதிரி ஏதாவது செய்தால் உண்டே தவிர மற்றபடி நான் திரு எடப்பாடியும் கேட்டேன்.
ரைட்.
சொன்னார், வக்கீலே நான் எதிர்கட்சியில் இருக்கிறேன், எத்தனை இடத்துல கிளியரன்ஸ் வாங்கணும்னு தெரியுமா உங்களுக்கு, என்னால் என்ன செய்ய முடியும்னு நான் கேட்குறீங்க. நான் கேட்டது இப்போ செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீல அவரை கேட்டேன். அவர் அது நியாயம் நான் விட்டுட்டேன். மத் என்னால் ஆன யார் காலில் வேணால் விழ தயாராக இருக்கிறேன் நான், சாக விடாதீங்க சார். சார் இது உண்மையிலேயே ஒரு சாமானியனுடைய அரசுங்கிறது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. கிரிட்டி பொலிட்டிக்கல் கிரிட்டிசைசம் நான் பண்ணுவேன். எழுபத்தோரு வயசு, தயவுசெய்து நான் சாவறதுக்குள்ளேயாவது அவன் சௌரியமாக இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக நடக்குங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் நம்பிக்கைக்கு நல்விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.